தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
நலனுக்காக தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டிருப்பவர் அருமை தோழர் ஹனீபா அவர்கள். அவர் மட்டுமல்ல, அவருடைய குடும்பமே இன்றைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய குடும்பம் என்று சொல்லத்தக்க அளவுக்கு குடும்பத்தையே மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய முழுமையான ஒரு குடும்பமாக இன்றைக்கு மாற்றியிருக்கிறார். நான் உங்களுக்கெல்லாம் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். தென்னிந்தியாவில் முதல் முதலாக கம்யூனிஸ்ட் கட்சி அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சதுன்னா ஒரு இஸ்லாமியர் தான் கம்யூனிஸ்ட் கட்சியை ஆரம்பித்தவர். அவருடைய பெயர் அமீர் ஹைதர் கான். அதனால இஸ்லாமியர்களுக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் அல்லது இஸ்லாமியர்களுக்கும் கம்யூனிஸ்ட் இயக்கத்திற்கும், அதே மாதிரி மேற்கு வங்காளத்தில் கம்யூனிஸ்ட் கட்சி ஆரம்பிச்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முசாஃபர் அகமது என்கிற ஒரு இஸ்லாமிய சமூகத்திலே பிறந்தவர் தான். அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் அப்படி ஏராளமான தலைவர்கள் இஸ்லாமிய சமூகத்திலிருந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில பொறுப்புகளுக்கு வந்த பல தலைவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே இன்றைக்கு மதச்சார்பின்மை இந்திய அரசியல் சாசனத்துடைய மிக முக்கியமான ஒரு உயிர் சொல் என்று சொன்னால் அது மதச்சார்பின்மை என்பதுதான். ஆனால் அந்த மதச்சார்பின்மைக்கு ஆபத்து ஏற்படக்கூடிய வகையிலே தான் மதச்சார்பின்மை என்கிற அந்த சொல்லை அரசியல் சாசனத்திலிருந்து நீக்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி மத்திய அரசாங்கம் தொடர்ந்து முயற்சித்துக் கொண்டிருக்கிறது. அப்படி ஒரு வேளை ஒன்று நடந்துவிட்டால் இந்த நாடு என்னாகும், மக்கள் ஒற்றுமை என்னாகும், மத வழிபாட்டு சுதந்திரம் என்பது இல்லாமல் போய் எத்தகைய ஒரு பதட்டமான நிலைமை ஏற்படும் என்பதையெல்லாம் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு இந்திய நாடு முழுவதும் சிறுபான்மை மக்கள், குறிப்பாக இஸ்லாமிய மக்களுடைய உற்ற பாதுகாவலர்களாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி விளங்கி வருவதை நீங்கள் அறிவீர்கள். எப்போதெல்லாம் இஸ்லாமிய சமூகத்திற்கு பாதகமான எதிரான நடவடிக்கைகளை ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் எடுக்கிறதோ அப்போதெல்லாம் ஓடோடி வந்து உடனடியாக களத்திலே நின்று அதற்கு எதிராக மக்களை அணிதிரட்டுவதும் மக்கள் ஒற்றுமையை பாதுகாப்பதற்காக களத்திலே நிற்கக்கூடிய முதன்மையான இயக்கம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்பதை நான் பெருமையோடு நினைவு கூற விரும்புகிறேன். அதை போலவே இன்றைக்கு இஸ்லாமியர்கள் மத்தியில் அது தொழிற்சங்கமோ விவசாயிகள் சங்கமோ அல்லது ஏதோ ஒரு வகையில் நிறைய இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர்கள், இஸ்லாமிய மதத்தை பின்பற்றக்கூடியவர்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அதனுடைய துணை அமைப்புகளில் இன்றைக்கு பங்கேற்று வருகிறார்கள். அந்த வகையில் மேலும் மேலும் நெருக்கமாக இந்த நாட்டின் மீது அக்கறை கொண்ட, இந்த சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட ஒரு இயக்கம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. நாங்கள் முன்வைக்கக்கூடிய முழக்கங்கள், கோரிக்கைகள், எடுத்து வைக்கக்கூடிய வாதங்கள் எதுவாக இருந்தாலும் அது நாட்டு நலனை முன்னிறுத்தி, உழைப்பாளி மக்களுடைய நலனை முன்னிறுத்தி இருக்குமே தவிர அரசியல் உள்நோக்கத்தோடு எந்த விதமான நடவடிக்கையும் மேற்கொள்வதில்லை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்பதை நான் இங்கே நினைவுபடுத்த விரும்புகிறேன். அத்தகைய ஒரு மகத்தான இயக்கத்தினுடைய ஒரு அங்கமாக அருமை தோழர் ஹனீபா அவர்களும் அவருடைய குடும்பமும் எங்களோடு இணைந்திருப்பது எங்களுக்கு பெருமை, கட்சிக்கு பெருமை என்பதை நான் இங்கே பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த திருமணத்திலே சதகத்துல்லா ஃபாயத் அவர்கள் இருவரும் பல்லாண்டு பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் மீண்டும் ஒரு முறை வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.